இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. இந்த பதினாறாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடத்தப்படும் அப்படின்ற அறிவிப்பை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த கணக்கெடுப்பு என்பது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றது மூலமா இது அரசியல் தளத்திலையும் மிக முக்கிய மையப்பொருளாக மாறியிருக்கு. இதற்கு முன்பு ரெண்டாயிரத்து பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு மேற்கொண்டது. ஆனால் அதில் பல தரவுகள் வெளிவந்தாலும் கூட இந்த சாதிவாரியான விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த தரவுகளில் நிறைய தவறுகள் இருக்கிறதா வாதிடப்பட்டது. என்ன தவறு, பிரதான தவறு அப்படின்னு கேட்கும்போது அதில் ரெண்டாயிரத்து பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக மக்கள் கொடுத்த தரவுகளின் அடிப்படையில் நாற்பத்தி ஆறு லட்சம் சாதிகள் இந்தியாவில் இருக்கிறதா அந்த புள்ளி விவரம் காட்டுது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டேட்டா பேஸில் ஏறக்குறைய நான் நான்காயிரத்து அறுநூறு சாதிகள் தான் இருக்குது அப்படின்ற ஒரு கிளைம் முன்வைக்கப்பட்டது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்று தான் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் இந்தியாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது இதற்கு முன்பு நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு வெவ்வேறு காரணங்களால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சாதிவார் மக்களுடைய சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது மேற்கொள்ளப்படலை. வெறும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இன்னொரு பக்கம் எஸ்சி எஸ்டி அந்த வகுப்பை சார்ந்த மக்களுடைய எண்ணிக்கையை மட்டும்தான் மத்திய அரசு சேகரித்து வந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று கணக்கெடுப்பின் அடிப்படையில் இந்தியாவில் ஏறக்குறைய நான்காயிரத்து அறுநூறுலேருந்து நான்காயிரத்து தொள்ளாயிரம் வரைக்குமான சாதிகள் இருக்கிறதா அந்த தரவுகள் சொல்லுது. அதற்கு முன்பாக இந்திய அரசுடைய ஆந்த்ரோபாலஜி அந்த டிபார்ட்மெண்ட் தரப்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளையும் சரி, study of people people of India என்ற அந்த ஆய்வு மூலமாக ஏறக்குறைய நான்காயிரத்து அறுநூறு சாதிகள் இருக்கிறத அந்த ஆய்வும் சுட்டிக்காட்டப்பட்டது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எப்படி நாற்பத்தி ஆறு லட்சம் சாதிகள் வரும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாச்சு. இதுக்கு அப்போ அவங்க என்ன முக்கியமான தவறு செஞ்சுருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் வரும்போது அந்த வரக்கூடிய அந்த நபர்கள், ஆசிரியர் ஒருத்தர் வருவாங்க, அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் ஏற்கனவே மத்திய அரசு நிறைய கேள்விகளை முன் வச்சு தான் கொடுத்து தான் அனுப்பும், ஒரு செட் ஆஃப் கொஷின்ஸ் கொடுத்து அனுப்புவாங்க. அதில் மத்திய அரசு கொடுக்க மறுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே பட்டியலிடப்பட்ட சாதிகள் இந்த சாதிக்குள்ளே தான் அவங்க ஏதாவது ஒரு வகு வருவாங்க, இதை தாண்டி வேறு எந்த சாதியும் இல்லை அப்படின்ற அந்த செட் ஆஃப் கேஸ்ட் லிஸ்ட் அவங்க கொடுக்க மறுத்துட்டாங்க. எனவே மக்கள் அவங்களுக்கு தோணின உட்பிரிவை அவங்க தோணின பெயரை அவங்க சாதியாக கொடுக்க ஆரம்பிச்சதன் மூலமாக தான் இந்த நாற்பத்தி ஆறு லட்சம் சாதிகள் வந்ததா அந்த புள்ளி விவரம் சொல்லுது. ஸோ இப்போ ஒட்டுமொத்தமாக இந்திய அரசுக்கு முன்பு இருக்கக்கூடிய மிக முக்கியமான சவால் என்னவென்றால், எவ்வளவு சாதிகள் அதிகாரப்பூர்வமாக இந்தியாவில் இருக்குது அப்படின்றது மத்திய அரசு முதல்ல டிஃபைன் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு.
இன்னொரு பக்கம் கடைசியாக எடுக்கப்பட்ட இந்த இது மக்கள் தொகை கணக்கெடுப்பில் என்ன விதமான சிக்கல் இருந்தது அப்படின்னு பார்த்தா, அவங்களுடைய சர்நேமை எல்லாமே சாதியாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்திற்கு வட இந்தியாவில் அவங்களுடைய சாதி பெயரை சர்நேமாக யூஸ் பண்ணுற பழக்கம் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களுடைய தந்தை பெயரை தான் சர்நேமாக யூஸ் பண்ணுவாங்க. அவங்க சாதி பெயரை பய பெரும்பாலும் பயன்படுத்த மாட்டாங்க. இந்த குழப்பம் நிறைய பேருக்கு இருப்பதன் காரணமாக அந்த சர்நேம் தான் சாதி நேம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. அதன் காரணமாக அந்த சாதி பெயர்களில் நிறைய குழப்பம் இருக்கிறத பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசு தயாராகியிருக்கு. ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்துது அப்படின்னு பார்க்கும்போது, முதலாவதாக இங்கு வசிக்கக்கூடிய மக்கள், இந்திய மக்கள் எந்த நிலைமையில வசிக்கிறாங்க, எப்படி இருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான திட்டங்கள் என்ன, அவங்களுடைய பொருளாதார நிலை என்ன அப்படின்ற எல்லா விஷயமும் ஒரு அரசுக்கு தெரியணும். அதற்கு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவசியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவதாக பார்க்கும்போது இப்போ இந்தியாவில் ரிசர்வேஷன் அப்படின்றது மிக முக்கியம். இதுவரைக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகத்திற்கும் எவ்வளவு வாய்ப்பு கொடுத்தாலும் இன்னும் ஒரு சில பிரிவினருக்கு போய் சேராமலே இருக்குது. அவங்கள அடையாளம் கண்டு வரு கண்டறிவதற்கும் அவங்களுக்கு குறிப்பிட்ட இந்த டார்கெட்டட் பெனிஃபிட்ஸ் போய் சேர்றதுக்கும் இந்த மாதிரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சமூக பொருளாதார கணக்கெடுப்பு அப்படின்றது ரொம்ப அவசியமாகுது. அடுத்ததாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடத்துறது மூலமாக இந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பை செய்யலாம். அதாவது மக்களவை தொகுதியுடைய எண்ணிக்கையை உயர்த்துவதற்கு இந்த சென்சஸை எடுத்துக்கலாம் அப்படின்னு கான்ஸ்டியூஷன் சொல்லுது. ஸோ இதுக்கும் மிக முக்கியமான அவசியமாக அந்த census தேவைப்படுது. அடுத்ததாக பார்க்கும்போது பெண்களுக்கான இடஒதுக்கீட்டு, சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை வரையறுக்கிறதுக்கு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றது ரொம்ப அவசியமாகுது. ஸோ இந்தியாவில் ஏற்கனவே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்பும் வேண்டும் என்று மத்திய அரசு ஏற்கனவே மத்திய அரசை எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வந்த நிலையில் ஐந்தாண்டு தள்ளி போடலுக்கு பிறகு மத்திய அரசு இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்த இருக்கு. இதுக்கு பிறகு வெவ்வேறு அரசியல் கணக்குகள் இருந்தாலும் கூட இந்த தொடக்கம் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான திசையை நோக்கி பயணிக்கிறது நம்மால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இதுக்கு என்னென்ன அரசியல் சவால்கள் இருக்கும், நடைமுறை சிக்கல்கள் என்ன இருக்கும், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன அப்படின்றத வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம்.